அக்டோபர் 2ஆம் தேதி அரசு விடுமுறை அன்று, அந்த நாள் இங்கே ஒரு குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவை நாங்கள் நடத்துகிறோம். எனவே எல்லா தமிழகத்தில் உள்ள எல்லா குடும்பங்களுக்கும் நான் இந்த ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நீங்கள் இந்த அரசு விடுமுறை நாளின் போது இந்த ஆன்மீக மையத்திற்கு வந்து இந்த குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவில் பங்கு பெற்று தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைத்து திருச்சபையில் ஒரு மறுமலர்ச்சியை குடும்ப வாழ்க்கையின் வழியாக கொண்டு வருவதற்காக இந்த ஆசீர்வாத பெருவிழா உங்களுக்கு நிச்சயம் அது உதவியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் உங்களை அழைக்கிறேன். திரளான மக்கள் இந்த குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவில் பங்கு பெற்று நல்ல முறையில் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நடத்த நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். எனவே மறக்காதீர்கள், 2 அக்டோபர் அரசு விடுமுறை நாள் எம்மாவுஸ் ஆன்மீக மையத்தில் குடும்ப ஆசீர்வாத பெருவிழா நடக்கிறது. எல்லோரும் வாருங்கள், பயன்பெறுங்கள். குடும்ப வாழ்க்கையை முன்னேற இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.